அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, லமீர்கள் பற்றி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? லமீர்களுடைய அந்த 14ஐயும் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதில் வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதாவது அந்த 14 லமீர்களும் எப்படிலாம் இருக்கும், நம்ம படித்தோம் இல்லையா சர்ஃபில் 25 வார்த்தைகள், அந்த 25 வார்த்தைகளில் இருக்கக்கூடிய ஆண் பால், பெண் பால், முன்னிலை, தன்னிலை, படர்க்கை, ஒருமை, இருமை, பன்மை, இது எல்லாம் ஒவ்வொன்னோடையும் இந்த லமீர்களோட எப்படியெல்லாம் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத தெளிவான முறையில் நம்ம புரிஞ்சபடி அதை பார்த்தோம் இல்லையா? ஹுவ, ஹுமா, ஹும், ஹிய, ஹுமா, ஹுன்ன, அந்த, அந்துமா, அந்தும், அந்தி, அந்துமா, அந்துன்ன, அன, நஹ்னு அப்படிங்கிறதுல எப்படியெல்லாம் வந்து அது ஆண்பாலா இருக்கு, பெண்பாலா இருக்கு, ஒருமையா, இருமையா, பன்மையா இருக்கு, தன்னிலையா, முன்னிலையா, படர்க்கையா எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, உங்களுக்கு இந்த 14 லமீர்களும் நல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த 14 லமீர்களும் வச்சு நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்துடலாம். இந்த மொத்த 14 லமீர்களும் ரெண்டாக பிரிக்கிறோம். மொத்த 14 லமீர்களையும் எப்படி பிரிக்கிறோம்? லமீர்கள் அப்படின்னாலே இதை ரெண்டாக பிரிக்கிறோம். லமீர்கள் இரண்டு வகைப்படும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அல்-லமீருல் முத்தசில், இணைப்பு பிரதிபெயர் சொற்கள் அப்படின்னு நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது அல்-லமீருல் முன்ஃபசில், பிரிந்து வரும் பிரதிபெயர் சொற்கள், பிரிவு பிரதிபெயர் சொற்கள் அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். பிரிந்து வரும், பிரிவு ரெண்டுமே எழுதிக்கலாம் பிரதிபெயர் சொற்கள். அல்-லமீருல் முத்தசில், that is connected pronoun. அல் அமீருல் முன்ஃபசில், that is separated pronoun அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது கனெக்டட் ப்ரொனவுன், செப்பரேட்டட் ப்ரொனவுன், இதுக்கெல்லாம் வந்து இங்கிலீஷில் இப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. அதாவது ப்ரனவுனை எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா ஆப்ஜெக்டிவாகவும் பொசசிவாகவும் பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஆப்ஜெக்டிவாக பொசசிவ் ப்ரனவுன் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் அதோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டாம். ரொம்ப டீப்பாக ஓவராக இங்கிலீஷையும் சேர்த்து நம்ம வந்து என்ன செய்ய மாதிரி இருக்கும், புரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப இலகுவாக, ரொம்ப பேசிக்காக அடிப்படையாக நீங்கள் வந்து ஒரு செப்பரேட்டட் ப்ரொனவுன் அண்ட் வந்து எப்படி கனெக்டட் ப்ரொனவுன் அப்படியே புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுக்கு வந்து என்ன possessive pronoun, objective pronoun, subjective pronoun அப்படி இருக்குது. அந்த மாதிரிலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்பலை, வேண்டாம். அப்படி இருக்கிறது வந்து உங்களுக்கு டூ மச்சாக இங்கிலீஷை நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்க வேண்டியதாக இருக்கும். அது தேவையும் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அரபிக்கை ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கோங்க. லமீருல் முத்தசில், லமீருல் முன்ஃபசில், connected pronoun and separated pronoun. அதாவது இணைந்து வரும் பெயர் சொற்கள், இணைப்பு பெயர் சொற்கள், பிரிந்து வரும் பெயர் சொற்கள், பிரிவு பெயர் சொற்கள் அப்படின்னு எழுதிக்கலாம். அதுவே போதுமானது. ரைட்டுங்களா? ஓகே. அடுத்தது வந்து இந்த லமீருல் முத்தசில் ஏன் தேவைப்படுது, எப்படி? லமீருல் முத்தசில்னா என்ன, லமீருல் முன்ஃபசில்னா என்ன? ஃபஸ்ட்டு லமீருல் முத்தசிலுக்கு அதை பற்றின எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறேன், விளக்கத்தை கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து நோட்ஸ் மாதிரி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு நோட்ஸை எழுதிக்கோங்க. லமீருல் முத்தசில் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு இது மூன்று வகைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், மொத்த லமாயிர்களை பார்த்தோம். அதாவது மொத்த லமீர்கள் 14ன்னு பார்த்தோம். இந்த 14ம் சேர்ந்து தான் ரெண்டா பிரிஞ்சு வருது. ஒன்று லமீருல் முத்தசில்னு பார்த்தோம், இன்னொன்று லமீருல் முன்ஃபசில்னு பார்க்குறோம். இந்த லமீருல் முத்தசில்னா என்னன்னு பார்க்குறோம். இது மூன்று வகைப்படும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க எழுத போறீங்க. ஓகேங்களா? லமீருல் முத்தசில் மூன்று வகைப்படும். இதற்கு சேர்ந்து வருவது என்று பொருள். அதாவது சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டோம்ல, நான் சொல்லிட்டேன் இல்லையா, சேர்ந்து வரும். எப்படிப்பா சேர்ந்து வரும், ஏன் சேர்ந்து வருது, எதோட சேர்ந்து வருது, கேள்வி வருதுல்ல. ஆமா, சேர்ந்து வரும்னா எதோட சேர்ந்து வரும்? இஸ்மோட சேர்ந்து வரும், ஃபியலோட சேர்ந்து வரும், ஹர்ஃபோட சேர்ந்து வரும் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப கிளியரா, ரொம்ப பேசிக்கா, ரொம்ப இலகுவா நீங்க நீட்டா புரிஞ்சுக்கலாம். இது லமீருல் முத்தசில் சேர்ந்து வரக்கூடியது. எதோட சேர்ந்து வரும்? இஸ்மோட சேர்ந்து வரலாம், ஃபியலோட சேர்ந்து வரலாம், ஹர்ஃபோட சேர்ந்து வரலாம். இந்த மூணோடையும் தனித்தனியாக சேர்ந்து சேர்ந்து வரும். அதுதான். ஓகேங்களா? இந்த லமீருல் முத்தசில் மூன்று வகைப்படும். ஒன்று இஸ்முடன் சேர்ந்து வருவது, இரண்டு ஃபியலுடன் சேர்ந்து வருவது, மூன்று ஹர்ஃபுடன் சேர்ந்து வருவது. ஓகேவா? அப்படி எழுதிக்கோங்க.
அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி போட்டுக்கோங்க. இஸ்மு ப்ளஸ் லமீர் சேர்ந்து வருது இல்லையா? இஸ்முக்கு முன்னாடி சேர்ந்து வருமா, இஸ்முக்கு பின்னாடி சேர்ந்து வருமா? ஃபியலோட சேர்ந்து வரும் இல்லையா? ஃபியலுக்கு முன்னாடி சேர்ந்து வருமா, ஃபியலுக்கு பின்னாடி சேர்ந்து வருமா? ஹர்ஃபுக்கு சேர்ந்து வருது இல்லையா? ஹர்ஃபுக்கு முன்னாடி சேர்ந்து வருமா, ஹர்ஃபுக்கு பின்னாடி சேர்ந்து வருமா? அதை பார்ப்போம். ஓகேவா? அதுக்கு தான் இந்த ஃபார்முலாவை நீங்கள் எழுத போறீங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் எப்படி சேர்ந்து வரும் அப்படின்னா நீங்கள் ஃபார்முலாவை எழுதிக்கோங்க. இஸ்மு ஃபஸ்ட்டு இஸ்மு எழுதிக்கோங்க. அதுக்கு இந்த பக்கம் அதோடைய லெஃப்ட் சைடில் ப்ளஸ் போட்டு லமீர். ஸோ இஸ்மு ப்ளஸ் லமீர். ரெண்டாவது ஃபியல் ப்ளஸ் லமீர். மொதல் ஃபியல் எழுதணும், அப்புறம் லமீர் எழுதணும். ஃபியல் ப்ளஸ் லமீர். அப்புறம் ஹர்ஃப் எழுதணும், ஹர்ஃப் ப்ளஸ் லமீர். ஸோ ஒரு லமீர் இஸ்மோட சேர்ந்து வரும், ஃபியலோட சேர்ந்து வரும், ஹர்ஃபோட சேர்ந்து வரும். அதுக்கு ஃபார்முலா இஸ்மு ப்ளஸ் லமீர், ஃபியல் ப்ளஸ் லமீர், ஹர்ஃப் ப்ளஸ் லமீர். ரைட்டுங்களா? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு தான் நம்ம முன்ஃபசிலுக்கு போக போகிறோம். மொதல் இந்த முத்தசில் அப்படின்னா என்னன்னு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம லமீருல் முன்ஃபசில் பிரிந்து வரக்கூடிய லமீர்களுக்கு போகலாம். ரைட்டுங்களா? ஸோ லமீருல் முத்தசில் இஸ்மோட சேர்ந்து வரும். ஓகேங்களா? எப்படி இஸ்மோடெல்லாம் சேர்ந்து வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு இஸ்மான வார்த்தைகளை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு இஸ்மை எடுத்துக்கணும். இந்த இஸ்மோட இந்த 14 இருக்குல்ல, நம்ம படித்தோம் இல்லையா, 14 லமீர்கள். ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன, அன நஹ்னு. நீங்கள் உங்களுடைய விரல்களை எடுத்துக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த விரல்களில் 3 சுண்டு விரலை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுண்டு விரலை எடுத்துக்கோங்க. இந்த சுண்டு விரலில் 3 செக்மெண்ட் இருக்கு இல்லையா, ரேகை நடுவில் நடுவில் ரேகை கொடுத்ததுனால 3 செக்மெண்ட் இருக்குது. அடுத்து மோதிர விரல், அதுலேயும் 3 செக்மெண்ட் இருக்குது. அடுத்து நடுவிரல் 3 செக்மெண்ட் இருக்குது. ஆட்காட்டு விரல் 3 செக்மெண்ட் இருக்குது. கட்டை விரல் 2 செக்மெண்ட் இருக்குது. இதை வந்து பேசிக்காக வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த லமீர்களை மெமரி பண்ணுறதுக்கு உங்கள் விரல்களை வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ சுண்டு விரலில் 3 ஹுவ ஹுமா ஹும், அடுத்தது ஹிய ஹுமா ஹுன்ன, அடுத்தது அந்த அந்துமா அந்தும், அடுத்தது அந்தி அந்துமா அந்துன்ன. இந்த கட்டை விரல் தான் அன நஹ்னு, 2 தான் இருக்கும் இல்லையா? ஸோ அன நஹ்னு அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த 14ஐயும் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த லமீருல் முத்தசில்ல ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா, இஸ்மோட சேர்றதுக்கு முன்னாடி, ஃபியலோட சேர்றதுக்கு முன்னாடி, ஹர்ஃபோட சேர்றதுக்கு முன்னாடி இந்த லமீர்கள் இருக்குல்ல, இந்த 14ம் அதுல சேஞ்சஸ் ஏற்படும். முத்தசிலா ஆகும்போது என்ன செய்யும்? மாறுதல் ஏற்படுத்தும். அது என்ன மாறுதல் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஓகே. இந்த ஹுவ இருக்கு இல்லையா, நம்ம எழுதும்போது நேச்சுரலா பேசிக்கா அசலா என்ன படிச்சோம்? ஹுவன்னு படிச்சோம். இந்த ஹுவ என்ன செய்யும் தெரியுமா? முத்தசிலா மாறும்போது தன்னை ஹூ அப்படின்னு மாத்திக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஹூ தான் ஹூவ, ஹுவ தான் ஹூ. அது சேர்ந்து வரும்போது அந்த வாவு நீக்கப்பட்டு ஹூ மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஹூ மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஹுமா என்ன செய்யும்? அப்படியே ஹுமா வந்துடும். அது இந்த ஹுவ வந்து ஹூவா மாறி இருக்கு இல்லையா முத்தசிலா இருக்கும்போது. ஆனா இந்த ஹுமா இருக்கு இல்லையா, முத்தசிலாக மாறினாலும் என்னுடைய அசலை நான் விட்டு தரவே மாட்டேன், நான் ஹுமாவா தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹுமாவாவே வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஹுவா is converted to who as a முத்தசில். அது முத்தசிலாக இருக்கும்போது தன்னை ஹூ என்று மாற்றிக்கொள்ளும். ஹுமா என்பது அது வந்து என்னது, அப்படியே இந்த ஹுமா நின்றுடும். ஸோ ஆனாலும் அது என்ன சிலா வரும், சேர்ந்து வரும். எதோட சேர்ந்து வரணும்? இஸ்மோட, ஃபியலோட, ஹர்ஃபோடன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நான் இன்னும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டலை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஹுவ ஹுமா ஹுமா இந்த 14ம் எப்படி முத்தசிலாக சேஞ்ச் ஆகும்னு ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் அது இஸ்மோட எப்படி கனெக்ட் ஆகும், ஃபியலோட எப்படி கனெக்ட் ஆகும், ஹர்ஃபோட எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ நீங்க வந்து இந்த ஹுவ என்பது சேஞ்ச் இன்டு who, Huma என்பது பீயிங் ஹுமா, அது அப்படியே இருக்கும். ஹும் என்பதும் அப்படியே ஹும்மாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஹுவ என்பது மட்டும்தான் ஹூ அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்தது இந்த ஹியா இருக்குல்ல, பெண்பால், அவள் ஒரு பெண், இது எப்படி மாறி இருக்கும்? மாறுமா மாறாதா? கண்டிப்பா மாறும். எப்படின்னா இந்த யாவை எடுத்துருங்க, எடுத்துட்டு ஒரு அலீஃபை போட்டுருங்க, அவ்வளோதான். இந்த கசரு இருக்கு இல்லையா ஹீக்கு, அதை தூக்கி ஃபதஹா மாத்திருங்க. யாக்கு தொதுவா கசர் இருந்துச்சு இல்லையா ஹியன்னு, இப்போ நம்ம அலிஃபுக்கு தொதுவா அதை ஃபதஹா மாத்திருங்க. That's all. Hiya is convert into ஹா, ரைட்டுங்களா? ஹிய வந்து எப்படி மாறும்? முத்தசிலாக மாறும்போது ஹா என்று மாறும். அதே போலதான் ஹுமா எப்படி நான் வந்து ஹுமாவா தான் இருப்பேன், என்னை நான் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன்னு ஆண்பாளுக்கு சொன்னுச்சோ, அதே போலதான் இங்க பெண்பாளுக்கும் ஹுமா என்று தான் இருக்கும். அது தன்னை மாற்றிக்கொள்ளாது முத்தசிலாக இருக்கும்போது கூட. ஸோ இந்த ஹுமாவையும் அப்படியே போட்டுடுங்க.
ஹுன்ன என்பதும் ஹும் எப்படி தன்னை மாத்திக்காதோ அதே போல ஹுன்னவும் நானும் மாற மாட்டேன், நான் சேர்ந்து வந்தாலும் ஹுன்னன்னு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஹுன்னனே வச்சுக்கும். ஸோ ஹா ஹுமா ஹுன்ன, ஹூ ஹுமா ஹும், ஹா ஹுமா ஹுன்ன. ஓகே, இந்த அந்த என்ன செய்யும்? அப்படியே அந்தன்னு வருமா? இஸ்மோட சேர்ந்து வருமா? ஃபியலோட சேர்ந்து வருமா? ஹர்ஃபோட சேர்ந்து வருமா? டோட்டலாகவே மாறிடும், சம்பந்தமே இருக்காது. பாருங்க, அந்த என்பது டோட்டலி சேஞ்ச் இன்டு க. ஸோ you அப்படின்னு சொல்லும்போது, நீ அப்படின்னு சொல்லும்போது அந்தவா இருக்கும். உன்னை, உனக்கு அப்படின்னு அது மாற்றும் போது சேர்ந்து வரும்போது இந்த மீனிங் கொடுக்கும், கன்னு தன்னை மாற்றிக்கும். அந்த முத்தசிலா இருக்கும்போது க என்று தன்னை மாற்றிக்கொள்ளும். அந்த is convert into க. அந்த என்பது க என்று மாறிவிடும் முத்தசிலாக இருக்கும்போது. ஓகே, ஸோ அந்த சம்பந்தமே இல்லாம கன்னு மாறிடுச்சு இல்லையா? அப்போ அந்துமா என்ன செய்யும்? அந்துமான்னு ஜாயின் ஆகி வருமா? வராது. அதுவும் தன்னை டோட்டலாக மாற்றிக்கொள்ளும். எப்படி தெரியுமா? அந்துமா என்பது குமா, க குமா, க என்பது குமாவாக மாறிடும். அந்த என்பது கவாக மாறிவிடும், அந்துமா என்பது குமாவாக மாறிவிடும். ஸோ க ஆண்பாலுக்கு சொல்றேன், அந்த என்பது ஆண்பால் தானே. ஸோ அந்த ஆண்பால், க என்பது என்னது? ஆண்பால். அப்ப குமா என்பது ஆண்பால் இருமை, க குமா. அப்புறம் இங்க என்ன இருக்கு அடுத்தது? அந்தும் இருக்கு இல்லையா? அந்தும் எப்படி மாறும்? கும் என்று மாறிவிடும். ஸோ க குமா கும், இது எங்கேருந்து வந்துச்சு? அந்த அந்துமா அந்தும்லேருந்து டிரைவ் ஆகி வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த என்பதுதான் க, அந்துமா என்பதுதான் குமா, அந்தும் என்பதுதான் கும். ஓகேங்களா? ஸோ முத்தசிலாக தன்னை மாற்றிக்கொள்ளும் போது, முத்தசிலாக தான் இருக்கும் போது தன்னை டோட்டலா என்ன செய்யும்? முஹாத்தப், அதாவது முன்னிலை, செகண்ட் பர்சன் டோட்டலா ஒரு தனி உருவத்தை எடுத்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அந்துமா அந்தும் என்பது க குமா கும்மாக முத்தசிலில் வந்துவிடும். எது முத்தசில்? முத்தசில்னா சேர்ந்து வரக்கூடிய அமீர். எதோட சேர்ந்து வரும்? கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இருந்துகிட்டே இருக்கணும் உங்க உள்ளத்துல. இஸ்மோட சேர்ந்து வரும், ஃபியலோட சேர்ந்து வரும், ஹர்ஃபோட சேர்ந்து வரும். இது நீங்க பார்க்க வேணாம், இன்னும் நான் அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிளே சொல்லலை. ஸோ நம்ம வந்து எப்படி இந்த ஹுவா ஹுமாஹும் ஹிய ஹுமாஹும்னு அந்த அந்துமா அந்தும் அந்தி அந்துமா அந்துன்னு அன நஹனு, இது வந்து ஒரு முத்தசில் அமீரா எப்படி உருவ எடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஹூ ஹுமா ஹும் ஹா ஹுமா ஹுன்னு க குமா கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்தது பெண் பாலுக்கு பார்க்க போறோம். அந்தி க என்னவா மாறிடும்? அந்தி, அங்க க இருக்கு, அந்த வந்து கவா மாறிச்சு. அப்போ அந்தி எப்படி மாறும்? கீயா மாறிடும். ஓகேவா? கீயா தன்னை உருவத்தை மாற்றிக்கொள்ளும். ஸோ அந்தி என்பது முத்தசீலாக வரும்போது கீ, அன்துமா குமா. அங்க அன்துமா எப்படி குமாவா இருக்கோ அன்பால்ல, அதே அன்துமா தானே இங்க இருக்கு காமனா. இதுவும் என்ன செய்யும்? தன்னை குமாவாக மாற்றிக்கொள்ளும். கி குமா. ஓகேவா? பன்மை அன்துண்ண, நீங்கள் பல பெண்கள். அப்போ அது என்னவா சேஞ்ச் ஆயிடும்? அங்க கும்முன்னு இருந்துச்சு, ஆண்பால் வந்து அன்தும் என்பது கும் அப்படின்னு சேஞ்ச் ஆயிருக்கு இல்லையா? சோ இங்க அன்துண்ண என்பது குண்ண, குண்ணவாக மாறிவிடும். ஓகேவா? சோ கி குமா குண்ண. அந்த அன்துமா அன்தும், அந்தி அன்துமா அன்துன is convert into க குமா கும், கி குமா குண்ண. அந்த என்பது கவாகவும், அன்துமா என்பது குமாவாகவும், அன்தும் என்பது கும்மாகவும் மாறிவிட்டது. அந்தி என்பது கீயாகவும், அன்துமா என்பது குமாவாகவும், அன்துண்ண என்பது குன்னவாகவும் மாறிவிட்டது. எதுல? லமீருல் முத்தசிலா அது உருவ எடுக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மொத்த 14 லமீர் இருக்கு. அந்த மொத்த 14 லமீரும் ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்னு லமீருல் முத்தசில், இன்னொன்னு லமீருல் முன்ஃபசில். சேர்ந்து வரக்கூடிய பிரதிபெயர் சொற்கள், பிரிந்து வரக்கூடிய பிரதிபெயர் சொற்கள். சேர்ந்து வருவது என்றால் எதோட சேரும் அப்படின்ற கேள்வி நான் உங்களுக்கு எழுப்பினேன். இஸ்மோட சேரும், ஃபியலோட சேரும், ஹர்ஃபோட சேரும் சொல்லியிருக்கேன். அதுக்கு எந்த எக்ஸாம்பிளும் உங்களுக்கு கொடுக்கல, இனிமே தான் கொடுக்க போறேன். ஸோ ஏன்னா அந்த இஸ்மோட சேரும் போதும், ஃபியலோட சேரும் போதும், ஹர்ஃபோட சேரும் போதும் வேறு உருவத்தை எடுக்கும். அது தன்னை டோட்டலா வேறு ஒரு தோற்றத்தை மாற்றிக்கொள்ளும். அந்த தோற்றம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க எப்படி சேரும்னுங்கிறதுக்கு போகணும். ஸோ அந்த தோற்றத்தை மாற்றக்கூடிய வேலையை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். எப்படி? ஹுவ என்பது ஹூ, ஹுமா என்பது ஹுமா, ஹும் என்பது ஹும், ஹிய என்பது ஹா, ஹுமா என்பது ஹுமா, ஹுன்ன என்பது ஹுன்ன, அந்த என்பது க, அந்துமா என்பது குமா, அன்தும் என்பது கும், அந்தி என்பது கி, அந்துமா என்பது குமா, அந்துன்ன என்பது குன்ன மாறிடுச்சு. அடுத்தது நமக்கு என்ன இருக்கு? இன்னும் ரெண்டே ரெண்டு மிச்சம் இருக்கு. அன இருக்கு, நஹ்னு இருக்கு. அன நான் என்பது முத்தசில் அமீராக மாறும்போது யா, சுக்குன் செய்யப்பட்ட யாவாக அது தன்னை மாத்திக்கும். ய அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஈ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஈ அப்படின்னு தன்னை மாத்திக்கும். ஓகேங்களா? நஹ்னு என்பது எப்படி மாறிக்கும்? நா. அன என்பது இ, புள்ளி வச்ச யா, அல்லது ஃபத்தக ய அப்படின்னு ஃபத்தக செய்யப்பட்ட யாவா வச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ரொனவுன்சியேஷனுக்காக சொல்றேன். ஓகேயா? யா மட்டும்தான், அதுக்கு சுக்கூனும் வரும் ஃபத்தகும் வரும். அது அடுத்தது, அதெல்லாம் இப்போ நீங்க போட்டு கன்ஃபியூஷன் பண்ண தேவையில்ல. ஸோ யா மட்டுமாக தன்னை அணை மாத்திக்கும்.
முத்தசிலான லமீரின் போது, ரைட்டுங்களா? அடுத்தது நஹுனு என்பது தன்னை நா, நூன் அலி ஃபதஹு நாவாக தன்னை மாற்றிக்கொள்ளும். இவ்வளோதான். இப்போ இந்த முத்தசிலான லமீர்களை நம்ம சாதாரண 14 லமீர் படிச்சோம் இல்லையா, அதோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. ஹுவ ஹு, ஹுமா ஹுமா, ஹும் ஹும், ஹிய ஹா, ஹுமா ஹுமா, ஹுன்ன ஹுன்ன, அந்த க, அந்துமா குமா, அன்தும் கும், அன்தி கி, அன்துமா குமா, அன்துன்ன குன்ன, அன ய இ, எப்படி வேணாலும் சொல்லலாம். நஹ்னு நா, நஹ்னு எப்படி சேஞ்ச் ஆகுது? நா. இது அனைத்தும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய யதார்த்தமான ஆத்தென்டிகேட் அசலான பிரதிபெயர் சொல் 14ம் முத்தசிலான பிரதிபெயர் சொற்கள் கனெக்டட் ப்ரனவுனா வரும்போது, முத்தசிலானதை சேர்ந்து வரக்கூடிய பிரதிபெயர் சொற்களாக இருக்கும்போது இப்படியாக தன்னை ஹூஹுமாஹும், ஹாஹுமா ஹுன்ன, க குமாக்கும், கீ குமா குன்ன, ஈ நா என்று தன்னை மாற்றிக்கொள்ளும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இஸ்மோட சேரும், எப்படி ஃபியலோட சேரும், எப்படி ஹர்ஃபோட சேரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த வீடியோவுக்கு இதுவே உங்களுக்கு போதுமானது. ஸோ நீங்கள் எப்படி இது வந்து இப்படி சேஞ்ச் ஆகிருக்கு முத்தசிலாக இருக்கும்போதுங்கிறதையும் சேர்த்து மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் அசலான லமீர்கள் என்று போட்டு ஒரு பக்கம் இதை எழுதி இதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதோட அது முத்தசிலான லமீர்களாக மாறும் என்று போட்டு இதையும் எழுதி இப்படியும் மெமரி பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ மெமரி பண்ணால் மட்டும்தான் உங்களால் அடுத்த கிளாஸை அட்டன் பண்ண முடியும். அது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகவும் இருக்கும். அரபு இலக்கணத்துக்கு சர்ஃபுங்கிறது வாய்ப்பாடு மாதிரி வாயால் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிக முக்கியம் என்னன்னா நீங்கள் சர்ஃப் செய்யணும். டேபிள்ஸ் எப்படி 2 1 is 2, 2 2 are 4, 2 3 are 6, 2 4 are 8, 2 5 are 10, 2 6 are 12ன்னு நம்ம சொல்கிறோமோ அது போல் ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்தும் அந்தும், அந்தி அந்தும் அந்துன், அன நஹ்னு, ஹூ ஹுமா ஹும், ஹா ஹுமா ஹுன், க குமா கும், கி குமா குன்ன, இ நா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவசியம் இருக்குது. இன்ஷால்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ துவா ஓதிக்கலாம். வஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.